வாழ்க்கையில தோல்வி வேணுமான்னு கேளுங்க. அதுக்கும் முன்னாடி ஏமாற்றங்கள் வேணும்னு கேளுங்க. ஏன்னா அந்த ஏமாற்றங்கள் தான் உங்களை ஒரு பெரிய தோல்வியை எதிர்கொள்ள தயார் பண்ணும். ஒரு முறை தோல்விக்குள்ள நீங்க வந்துட்டீங்கன்னா, அந்த தோல்வியை எப்படி எதிர்கொள்றதுன்னு கத்துப்பீங்க. தோல்வி எதனால உருவாச்சு, நாம ஏன் தோத்து போனோம்னு அதை பத்தி நிறைய படிப்பீங்க. ஆனா இந்த மாதிரியான படிப்பினைகள் எதுவுமே வெற்றி கிடைக்கும் போது உங்களுக்கு கிடைக்காது. வெற்றியில வெறும் கைத்தட்டல்களும் கோப்பைகளும் மட்டும்தான் கிடைக்கும். ஆனா தோல்வியில அப்படி இல்ல. அங்கதான் நிறைய பாடங்களும் அனுபவங்களும் கிடைக்கும். இந்த அனுபவங்களோட நீங்க அடையிற அந்த வெற்றியோட சுவை இருக்கே, அது ரொம்ப அபாரமா இருக்கும். எடுத்த உடனே கிடைக்கிற வெற்றியில அந்த அளவுக்கு ருசி இருக்காது. வெயிலுக்கு அப்புறம் கிடைக்கிற நிழல் எவ்வளவு சுகமா இருக்குமோ, அந்த மாதிரி தான் தோல்விக்கு அப்புறம் கிடைக்கிற வெற்றியும். உண்மையான நிலையான வெற்றிக்கு தோல்வியை தவிர வேற வழியே இல்லை. அந்த தோல்விகள் வழியா நீங்க வெளியே வரும்போதுதான் உங்க தோளுக்கும் மனசுக்கும் ஒரு தனி வலிமை கிடைக்கும். உங்களோட உணர்வுகள் எல்லாம் உரம் பெறும். அப்படி போராடி பெறுகிற வெற்றி தான் என்னைக்குமே உங்ககிட்ட நிலைச்சு நிற்கும்.